உலகையே திரும்பி பார்க்க வைத்த தமிழர் விஞ்ஞானி veera muthuvel, chandrayaan three இயக்குனரின் வெற்றி பின்னணி.
The project director of Chandrayaan three is here. Veera Muthuvel, congratulations to you.
Chandrayaan three வெற்றியின் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார் அந்த திட்டத்தின் இயக்குனர் veera muthuvel. அவரை பற்றி பின்னணி தகவல்களை பார்க்கலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் ஒவ்வொரு மைல்கல்லும் தமிழக விஞ்ஞானிகளின் பங்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போதைய chandrayaan three இயக்குனரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்ற பெருமை கிடைத்துள்ளது. விழுப்புரத்தைச் சேர்ந்த ரயில்வே பணியாளரின் மகன்தான் veera muthuvel. விழுப்புரம் ரயில்வே பள்ளியில் இவர் படித்தார். இது ஒரு தமிழ் வழி பள்ளி என கூறப்படுகிறது. பிறகு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்துள்ளார். பிறகு சென்னையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இளநிலை மற்றும் முதுநிலை பொறியியல் படித்துள்ளார். மெட்ராஸ் ஐஐஎம் மில் முனைவர் பட்டம் வாங்கியுள்ளார். மத்திய அரசில் பல்வேறு பணிகளுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து கதவை தட்டிய நிலையில் அவை அனைத்தையும் புறக்கணித்துள்ளார். ISRO வில் சேர வேண்டும் என்பதே அவரது குழந்தை பருவ கனவு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அவரது கனவு நிறைவேறியுள்ளது. ISRO வில் விஞ்ஞானியாக இணைந்துள்ளார். தற்போது உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ள chandrayaan three திட்டத்தின் இயக்குநராக உயர்ந்துள்ளார். இது குறித்து முன்னர் குறிப்பிட்ட veera muthuvel, இந்த திட்டம் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கு பெருமை. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூறு விஞ்ஞானிகள் இதில் பங்கேற்றுள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ளார். abdul kalam, கே சிவன், மயில்சாமி அண்ணாதுரை உள்ளிட்ட அறிவியல் அறிஞர்கள் வரிசையில் தற்போது விஞ்ஞானி veera muthuvel இடம் பிடித்துள்ளார்.